ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் என்பது சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஐஸ்வர்யம் என்பது எப்படி நம்ம வீட்டிற்குள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக தான் இந்த ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது நம்ம வீட்டிற்குள்ளே வரும். பெண்கள் செய்யும் சாதாரண விஷயங்களில் கூட பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் வந்து ஒட்டி கொண்டு விடும். அதாவது எல்லா நேரத்திலேயுமே இந்த அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது நம்ம வீட்டிற்குள்ளே ஏதோ ஒரு சூழ்நிலையில் வரும். ஆனால் தினம்தோறுமே இந்த விஷயங்களை தவிர்த்து சில விஷயங்களை காலையிலிருந்து முறைப்படி பெண்கள் கடைபிடிக்கும் பொழுது தான் அந்த ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது வர வேண்டிய நேரத்தில் நீங்கள் இந்த முறைகளை எல்லாமே கரெக்டாக பின்பற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கப்புன்னு உங்களிடம் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறதான். அப்போ அந்த நேரத்திலிருந்து உங்களுக்கான அந்த நல்ல நிலைமை ஆரம்பமாகிறது அப்படிங்கிறது. அது வரும்பொழுது வரும். ஆனால் அது வர்ற சமயத்திலையும் நீங்கள் இதே விஷயங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளணும். எல்லா காலகட்டத்திலையுமே ஐஸ்வர்யம் பெண்களிடம் வந்து சேருவது கிடையாது. குறிப்பிட்ட காலத்தில் வரக்கூடிய இந்த ஐஸ்வர்யத்தை பெண்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஐஸ்வர்யம் குறைய பெண்கள் செய்யும் சில இந்த விஷயங்களும் காரணமாக இருக்கின்றன. இந்த ஐஸ்வர்யத்தை தக்க வைத்து கொள்ள பெண்கள் என்ன செய்யணும்? காலையில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அதற்கப்புறம் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டியும் இருக்கும். இந்த பதிவு முழுவதுமாக தெரிந்து கொண்டு இனிமேலாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் அந்த ஐஸ்வர்யம் பெருக்கெடுத்து ஓடுவதற்காக இது எல்லாமே கடைபிடித்து பாருங்கள். ஒரு சின்ன மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரும் பொழுது தான் அதில் உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த மாற்றத்தை கொண்டு வரீங்கன்னா அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக நீங்கள் கடைபிடித்து கொண்டே வரணும். யார் என்ன சொல்கிற அதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு முழு நம்பிக்கையோடு கடைபிடித்து கொண்டு வாருங்க. இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க, இல்லை ஏதாவது வேலை செய்கிறாங்க, இல்லை நீங்களே ஏதாவது செய்கிறீங்க, அதில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு உங்கள் குடும்பமே திடீரென்று பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று நலமோடு வாழ்வீர்கள் அப்படிங்கிறதான். அது என்னென்ன தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், என்னென்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிற முழு பதிவையும் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டிய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஐஸ்வர்யம் பெருக எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் முதலில் சுத்தமான ஆடையை தரித்திருக்க வேண்டும். கந்தையானாலும் கசக்கி கட்டு என்று சொல்வார்கள். பழைய துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சாயம் போன வெளுத்த துணியாக இருந்தாலும் அது பரவாயில்ல. ஆனால் கிழிந்த துணிமணிகளை ஒருபொழுதும் பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியக்கூடாது.
கிளியும் நிலைமையில் இருக்கும் துணிமணி, கிழிந்த துணி, இந்த மாதிரியான ஆடைகளை பார்த்தீங்கன்னா அணிந்து கொண்டால் அங்கு ஐஸ்வர்யம் குறைந்துவிடும் அப்படிங்கிறதான். ஏன் பெண்களை மட்டும் சொல்கிறீங்க, ஏன் ஆண்கள்லாம் கிழிஞ்ச துணியை போட்டால் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் குறைஞ்சிடாதா அப்படின்னு சில பேருக்கு அந்த எண்ணங்கள் உண்டு. நான் முன்னாடியே நம்ம பல பதிவுகளை சொல்கிறோம். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது பெண்கள் தான். அதனால தான் ஒரு வீட்டில் பெண்கள் எப்பொழுதும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்வது. அதை யாரும் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இப்படி இருங்கன்னு நம்ம சொல்வது கிடையாது. இப்படி இருந்தால் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். உங்கள் உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கென்று தெரியும் எப்படியான சூழ்நிலை இருக்குது, அதெல்லாம் மாறணும் அப்படிங்கிறது. அதனால் நம்பிக்கை உள்ளவர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களில் உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மாமார்கள்லாம் கேட்டு பார்த்தாலே உங்களுக்கே அதெல்லாம் தெரிய வரும். அதனால் இதை முறைப்படி நீங்கள் பின்பற்றினாலே, நீங்கள் ஆடை உடுத்துறீங்க, அந்த ஆடை பார்த்தீங்கன்னா கிழிந்து இருக்கக்கூடாது. அதற்காக இது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பதிவு. அதை நினைவில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக கண்டு இதை பின்பற்றுவது மிகவும் சிறப்பு. அதே போல் குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் இப்படி கிழிந்த துணிமணிகளை போடும் வரை வேடிக்கை பார்க்கும் ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா பணவரவு என்பது தடைபடுகிறது. எனவே இதில் ஆண்களுக்கும் பங்கு உண்டு. ஐஸ்வர்யம் பெறுங்க, பெண்களின் உடை கிழிந்து இருக்கக்கூடாது. சில சமயங்களில் நன்றாக இருக்கும் துணியில் பார்த்தீங்கன்னா நெருப்பு பட்டு ஓட்டையாகிவிடும். அல்லது எங்கேயாவது ஆணியில் மாட்டி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல பட்டு கிழிந்து விடும். இப்படி நல்ல வஸ்திரம் கிழிந்தால் அந்த துணியை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. வஸ்திரத்திலேயும் தோஷம் உண்டு. எனவே வஸ்திரத்தை சரியாக அணியும் பெண்களிடம்தான் ஐஸ்வர்யம் வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். ஆண்களுமே இதை நோட் பண்ணணும். நல்ல நல்லா பார்த்தீங்கன்னா உடைகளை எடுத்துக்கொண்டு, உடைகள் இருக்குதுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்ல உடைகளை எடுத்து அது போடுவது தான் மிகவும் சிறப்புக்குரியது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் எந்த ஒரு, அதாவது வீட்டை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அன்றைய தினம் இறைவனுக்காக நம்ம பூஜைகள் செய்கின்ற நாளாக இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் எப்பொழுதுமே வீட்டை போய் சுத்தம் செய்யணும், நகத்தை வெட்டணும், புருவத்தை திருத்தணும், இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பெண்களிடமும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஐஸ்வர்யம் வந்து சேருவதில் தடை ஏற்படும். எனவே ஐஸ்வர்யத்தை தடை செய்யும் இந்த சில விஷயங்களையும் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. நிலைவாசற்படியில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அங்கே அமர்ந்தோ உட்கார்ந்து கொண்டோ இல்லை தலை படுத்துக்கொண்டோ இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை அங்கே அமர்ந்து பேசுவது போன்ற செயல்பாடுகள்லையும் ஈடுபடக்கூடாது.
எப்பொழுதுமே உங்களுக்கு எதாவது பேசணுன்னா ஒன்று வீட்டிற்குள்ளே இல்லைன்னா வெளியே சென்று பேசுவது நல்லது. அதை விட்டுவிட்டு கரெக்டாக வாசப்படியில் நின்று தான் எல்லா விஷயத்தையும் சில பேர் பேசுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா பாதி தரித்திரத்தை தான் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால் இதையுமே தவிர்த்து விடுவது மிகவும் ஒரு நல்ல விஷயமாக கருதப்படுகிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வீட்டில் நம்ம பூஜை செய்து விளக்கேற்றும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விளக்கேற்றிய பிறகு நம் வீட்டை விட்டு பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. அப்படி சென்று, அதாவது விளக்கேற்றிட்டீங்க, பூஜையெல்லாம் முடித்து விளக்கு நல்லா எரிந்து அதற்கப்புறம் குளிர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த கட்டு எங்கே போகிறோமோ போகணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இறைவன் நம்ம வீட்டிற்குள் அந்த ஜோதியில் வந்து ஐக்கியமாகி விடுவார் அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் நம்ம இல்லைன்னா அது நமக்கு எந்த ஒரு பலனும் கொடுப்பது கிடையாது. அதனால் அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். எனவே பெண்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றால் அங்கு இருக்கும் கோபுரத்தை பார்த்து தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களிடம் ஐஸ்வர்யம் மேலும் பெருகும். கோபுரம் இல்லாத குலதெய்வ கோவில்களில் மூலவருக்கு மேலே இருக்கும் அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கோபுரம்தான். அதாவது மூலவருக்கு மேலே கோபுரம் மாதிரி சின்னதாக செஞ்சுருப்பாங்க. அதையுமே நீங்கள் தரிசனம் செய்து வணங்கினால் போதும். அதாவது வே பெரிய இப்போ பெரிய கோயில்களில் போனீங்கன்னா கோபுரமானது முன்வாசல்லையே பெருசாக வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள கருவறையில் உள்ள மூலவருடைய அந்த கோபுரத்தை நீங்கள் வழிபாடு செய்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது தான். இதனாலும் உங்களிடம் ஐஸ்வர்யம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து வந்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஒரு அபரிவிதமான நம்பிக்கை. எனவே வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தாலே உங்களிடம் வர வேண்டிய ஐஸ்வர்யம் கூடிய விரைவில் வந்து சேரும் அப்படிங்கிறதான். இவ்வளோ விஷயங்களை பெண்களுக்கு சொல்கிறீங்களே, ஆண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு உங்களுக்கு மனதில் நினைக்கலாம். அதாவது வீட்டில் உள்ள ஆண்கள் எந்த வேலை எதில் முயற்சி செய்தாலுமே அதில் பாதி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்கின்ற இந்த சுப காரியங்களில் தான் அடங்கியிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான முன்னேற்றம். ஒரு பெண் குழந்தை பார்த்தீங்கன்னா திடீர்னு பிறந்தாலே அந்த பிறந்த யோகத்திலே அவர்களுக்கான அந்த முன்னேற்றம் ஏற்படும். அப்போ எல்லாம் அந்த பெண் அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது அடங்கியிருக்கின்றது. அதனால தான் அவர்களுக்கு இவ்வாறான பல விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த சாஸ்திர குறிப்புகளை நம்ம பலவாறு சொல்லி கொண்டே இருக்கின்றோம். அதனால் தொடர்ந்து இது எல்லாமே நீங்கள் கடைபிடித்து கொண்டு வந்தாலே ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கான அந்த அதிர்ஷ்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ பெரிய பெரிய சூழ்நிலைகளில் இருப்பவர்கள் எல்லாமே அதை தக்க வைத்து கொள்வதற்கு இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் தினமும் முறைப்படி கடைபிடிப்பதனால தான் அந்த செல்வங்கள் அப்படியே அவர்களிடம் நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறது.
முதலில் எப்பொழுதுமே காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா வீட்டினுள் அனைத்து தெய்வங்களுமே உள்ளே நுழையும் அந்த முன்வாசற் பகுதி, வாசல் படி இருக்குல்ல, நம்ம போயிட்டு வர்ற இடம், அதை எப்பொழுதுமே கோலம் போடும் பொழுது கிழக்கு, மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி கோலமிட்டு வாசனை மிக்க மலர்களை வைத்து அழகாக வைத்திருக்க வேண்டும். அந்த நிலைவாசல் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும் பொழுது நம்ம வீட்டிற்குள் அனைத்து விதமான நேர்மறை சக்திகளும் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி, அது தெய்வங்களாக இருக்கட்டும், நல்ல இது எதிர்வினைகள் எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போய் நல்ல சக்திகளானது உள்ளே வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் இந்த மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்திருக்க வேண்டும். வாசலிலிருந்து உள்ளே நுழையும் பொழுதும் எதிர்புறத்தில் கண்ணாடி அல்லது விநாயகர் படம் இருக்க வேண்டும். நிலைவாசற்படியின் பின்புறம் மகாலட்சுமி தேவியின் படத்தை வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே மகாலட்சுமி தேவியின் படம் வீட்டின் உள்ளே நுழையும் திசையில் நோக்கி தான் இருக்க வேண்டும். அதாவது உள்ள வீட்டிற்குள் நுழையிறோம் பார்த்தீங்கன்னா அந்த திசையை நோக்கி இந்த படத்தை வைத்திருப்பது மிகவும் நல்லது. அதே போல் பூஜை அறையிலையும் போடக்கூடிய அந்த கோலங்களான இதய கமல கோலம், லக்ஷ்மி கோலம், சக்கர கோலம், நவகிரக கோலம் போன்ற கோலங்களிலும் ஏதேனும் ஒன்றை போட்டு வைப்பது மிகவும் விசேஷமானது. இந்த ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம், இல்லை அந்த ஸ்வஸ்திக் சக்கரம், இல்லைன்னா சரவண பவ அப்படின்னு ஏதாவது விஷயங்களை நம்ம எழுதி வைப்பதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கோலத்தில் அந்த இறைவன் வந்து அமர்வார் அப்படிங்கிறதான். தினமும் உங்களால் முடிஞ்சிச்சு என்றால் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா காலை மாலைன்னு இரண்டு வேளைகளிலுமே தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு இந்த இரண்டு நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலாவது பார்த்தீங்கன்னா இரு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. தீபத்தில் எரியும் தீபச்சுடர் எவ்வாறு ஒளிர்விட்டு எரிகின்றதோ அதுபோன்று உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களும் விலகி நேர்மறை எண்ணங்கள் குடிகொண்டும் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்ததாக நெற்றியில் பார்த்தீங்கன்னா வைக்கும் அந்த மஞ்சள் குங்கும பொட்டினை எப்பொழுதுமே கிழக்கு திசை நோக்கி தான் வைக்க வேண்டும். ஏனென்றால் எவ்வாறு சூரியன் கிழக்கில் உதித்து ஒளிர்விட்டு பிரகாசமாக அவர் வலம் வருகிறாரோ அதே போன்று நெற்றியில் வைக்கும் அந்த மஞ்சள் குங்குமம் எப்பொழுதும் நீடோடி நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது பெண்களுக்கு. ஆண்களாக இருந்தாலும் திருநீர் நெற்றி நிறைய பூசணும் அப்படிங்கிறப்ப ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தையுமே கூறிக்கொண்டு தான் பூசணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வீட்டில் பயன்படுத்தப்படும் மங்கள பொருட்களாக இருக்கக்கூடியது மஞ்சள், குங்குமம், உப்பு, பால், தயிர். இவை வீட்டில் எப்பொழுதுமே குறைவின்றி எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. ஏனென்றால் இவை அனைத்துமே மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருட்களாகும். அடுத்தது பூஜை அறையில் கடவுளுக்கு நேராக இறந்தவர்கள் படத்தை வைத்து பூஜை செய்வது என்பதை தவிர்க்க வேண்டும்.
ஏன்னா நம்ம முன்னோர்களை கடவுள் என்று தான் சொல்லுவோம். ஆனாலும் பித்ருக்கள் வேறு, கடவுள் வேறு, நம்ம வழிபாடு செய்கின்ற இறைவன் வேறு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்வது என்பது நமக்கு நன்மை பயக்காது என்று சில குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன் பாத்திரமாகத்தான் நம்ம அதை தவிர்த்து வைப்பது மிகவும் நல்லது. அதாவது அவர்கள் ஃபோட்டோவை அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அவர்களின் படத்தை தனியாக வேறு இடத்துல வைத்து பூஜை செய்தாலே அதுவும் நமக்கு நல்ல பலன்தான். அதே போல் உங்கள் வீட்டிற்கு இப்போ ஏதாவது ஒரு சிறு குழந்தைகள் இல்லை பெரிய பெண்கள் யார் வந்தாலும் சரி, அவர்களை இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் பெண்களுடன் தான் மகாலட்சுமி தேவி வீட்டிற்குள் வருவார்கள் அப்படிங்கிறது. அவர்கள் யாராக இருந்தாலும், நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காத யாராக இருந்தாலும் நம்ம வீட்டிற்குள் வராங்க அப்படின்னா சிரித்த முகத்தோடு தான் அவர்களை எப்பொழுதுமே வரவேற்க பழகிக்கொள்ளுங்க. வாசல்லையே இடிஞ்ச முகத்தோடு அவர்களை வரவேற்போமா வேண்டாமான்னு அந்த ஒரு குழப்பத்திலேயே இருக்கக்கூடாது. வந்துட்டாங்க அப்படின்னா வாங்க அப்படின்னு சிரித்த முகத்தோடு எப்பொழுதுமே வரவேற்கக்கூடிய அந்த மனநிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எனவே அவர்கள் நன்றாக அவர்கள் நன்றாக உபசரித்து மகிழ்வித்து அனுப்ப வேண்டும். அப்போது தான் அவர்களுடன் வரும் அந்த லட்சுமி கடாசம் நம் வீட்டில் அப்படியே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உறவினர் வீட்டிற்கு செல்லும் பெண்கள் அங்கேயே தங்கிவிடாமல் மறுபடியும் அவர்களது வீட்டிற்கு திரும்பி வந்துவிட வேண்டும். திரும்பி வராமல் அங்கேயே தங்கிவிட்டால் உங்களுடன் வரும் அந்த மகாலட்சுமி தேவி நீங்கள் செல்லும் அந்த வீட்டிலேயே தங்கிவிடும். அப்போ நீங்கள் இருக்கின்ற அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாசம் போய்விடும் அப்படிங்கிறது. இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எல்லாரும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் இறுதியாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் கசப்பு நிறைந்த காய்கறிகளான சுண்டைக்காய், பாகற்காய் போன்றவற்றை சமைக்கக்கூடாது. ஏதேனும் இனிப்பு வகைகளை சமைக்கலாம். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை என்பது கடவுளுக்கு பூஜை செய்யும் நாள் என்பதனால் அன்று கசப்பினை தவிர்க்க வேண்டும். இவ்வாறான விஷயங்களை தவிர்த்து கடைபிடித்து முறைப்படி நீங்கள் செய்து கொண்டு வந்தாலே எவ்வளவு கடினமான சூழ்நிலை இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது விரைவில் உங்களுக்கு சரியாகிவிடும் அப்படிங்கிறதான். ஆனால் தொடர்ந்து செய்து வந்தால் அது உங்களுக்கு சுலபமாக பழகிவிடும். தினம்தோறும் நீங்கள் கடைபிடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சுட்டு நமக்கு ஒன்றும் மாற்றம் தெரியலேன்னு விட்டுறக்கூடாது. இவற்றை நீங்கள் பழகி கொண்டால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பல நன்மைகள் வந்தடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தினம்தோறுமே, அதாவது வாரத்திற்கு செய்ய வேண்டியதை வார வாரம் செய்யணும். தினம்தோறும் கடைபிடிப்பது என்ன? வாசல் பெருக்கி கோலம் போடுவது, அதுக்கப்புறம் முடிஞ்சால் வீட்டில் விளக்கேற்றுவது, இதுபோல் பல விஷயங்கள். நல்ல ட்ரெஸ்ஸு உடை அணிந்து, திருமணமான பெண்கள் எப்பொழுதுமே நெற்றி வகிட்டில் குங்குமம் அணிந்து, இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றது. அது எல்லாத்தையுமே தினம்தோறும் இங்கே கடைபிடித்து கொண்டு வந்தாலே நல்ல உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான்.
மேலும் இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.